இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் என் சுவாசமே. இதில் விஜய் விஸ்வா, தேவயானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் சுவாசமே படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த பாட்டு பார்த்தேன், ரொம்ப எனக்கு பிடிச்சது மெலோடி சாங், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. பிரசன்னா பண்ணாரா? கரெக்ட், ஏன்னா வாய்ஸ் தெரிஞ்சது. மற்றும் சத்யா அண்ணன், அப்புறம் விஜய் முரளி சார் வந்தார், எங்களோட ஆஸ்தான பிஆர்ஓ மற்றும் இந்த படத்தோட பிஆர்ஓ ஆனந்த் சாருக்கும் நன்றி சொல்லி, இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ்க்கு கண்டிப்பாக ஹீரோயின் ஹீரோலாம் கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஆஸ் அ ப்ரொடியூசராக பேசுகிறேன், நிறைய படத்துக்கு ஹீரோ ஹீரோயின் வரதே கிடையாது. அதனால் ஒரு தயாரிப்பாளராக நான் பேச வேண்டிய என்னோட கடமை அது. மற்றபடி இந்த படத்தோட இந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது director sir plus DOP sir ரெண்டுமே சார் தான் பண்ணியிருக்காரு, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. மேலும் இந்த படத்தோட அவுட் வந்து இந்த விஷுவல்ஸில் பார்க்கும்போது அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரு கோ ப்ரொடியூசராக ஸ்ரீதர் பண்ணது வந்து, ஏன்னா எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு executive producer, line producer, co producer வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பர்சன்ஸ் கரெக்டாக இல்லைன்னா ஒரு தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது எனக்கு தெரியும். இந்த படத்தோட ஹீரோ பிரதர், அதான் சொன்ன மாதிரி யாரும் சொன்னாங்க, அந்த குத்துப்பாட்டு ஆடும்போது ஒரு ஒரு வேற மாதிரி முகம் இருக்குது. ரெண்டாவது மெலோடி சாங்களுக்கும் எக்ஸலண்ட்டாக இருந்தது, உங்களோட எக்ஸ்பிரஷன்ஸும் சரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அப்புறம் மேடையில் யாராவது விட்டுட்டாங்கன்னா தெரியல. அப்புறம் காம்பேரிங் மேடம் எக்ஸலண்ட்டாக பேசுகிறாங்க, அதனால் மேடம்க்கு நன்றி. அதே மாதிரி எழுத்தாளர் மேடம், சிங்கர், அதனால் எல்லாருக்கும் நன்றி சொல்லி மேலும் இந்த படம் வெற்றி அடைய நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.